Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி கல்யாண வீட்டு rava pongal எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். நான் 150 ml rava எடுத்து வச்சுருக்கிறேன். 50 கிராம் பாசி பருப்பை லைட்டாக வறுத்துட்டு பெருங்காயம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு வாணலை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி மிளகு, ஜீரகம், கால் இஞ்சி சைஸுக்கு இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வறுத்துட்டு ரவையும் போட்டு அதில் நல்லா வறுக்கணும். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கால் இஞ்சி சைஸ்க்கு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, 150 கிராம் ரவை. ரவை நல்லா வறுத்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், பாசிப்பருப்பு ஏற்கனவே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி 50 கிராம் பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்துட்டு பெருங்காயம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த பாசிப்பருப்பு வேக வச்ச பாசிப்பருப்பு லைட்டாக வறுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த பாசிப்பருப்பு அதையும் இந்த ரவையோடு போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு 150 ml ரவைக்கு 450 ml தண்ணி வெந்நி சூடாக கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அந்த வெந்நியை ஊற்றி நல்லா ஒரு 5 நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறணும். ரவா பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறணும். ரவை சீக்கிரம் வந்துடும். நல்லா சூப்பராக ரவை நல்லா வெந்துச்சு. லாஸ்ட்டாக 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய். நான் ஏற்கனவே கொஞ்சமாக முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து வச்சுருந்தேன். அந்த முந்திரியை எனக்கு நல்லா சூப்பரான கல்யாண வீட்டு rava pongal ready ஆகிடுச்சு. தேங்காய் சட்னியும் சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை rava pongal பாத்திரத்தில் ஒட்டாமல் வர கண்டிஷனில் இருக்கணும்.